எ அங்க பாரு ராத்திரியா சொன்னா புளி எலும்பத்திங்க அதுன்னு இப்ப ஞாயித்திங்க இருந்தோ நீங்க எங்க அங்க பாருங்க அது ங்க இதெல்லாம் எலும்பு எழுதிட்டு இருக்கோம் இது மனுஷ எலும்பா மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கு வித்தியாசம் தெரியாத ஒண்ண மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம திருட்டு போயிடுறது ஆமா இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க ஏது இவ்வளவு பையன் பாட்டுக்குள்ள போன மானாவாரியா முறைச்சு கிடந்து புரிக்கிட்டு வந்த தின்னு

காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு கூட்டம் வருது கோழி தலை சும்மா இருப்பா ஏன் இந்த ஆளு மிரட்டுறீங்க இந்த ஆளு எங்க பொண்ண மைக்கு காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுச்சுங்க அதுக்காக என்ன செய்ய போறீங்க அதனால தாங்க உங்களை எல்லாம் காட்டு தலைங்கிட்ட கூட்டிக்கிட்டு பாப்பறோம் இவர் என்ன போறீங்க இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறவங்க உங்கள முன்னாடி கூட்டிட்டு போறோம் இவர மட்டும் எதுக்கு பல்லக்களை தூக்கிட்டு போறீங்க எங்க ஜாதி வழக்கப்படி எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளைய பல்லக்களை தாங்க தூக்கிட்டு போவோம் என்ன மாப்பிள்ளையா ஆமாங்க என்னடா பாத்துட்டு இருக்கீங்க காட்டு மாப்பிள்ளைக்கு பல்லக்களை வாங்கலாம் வர்றீங்க போற நல்லா பாத்து குஞ்சிட்டு போங்க கீழே போட்டாதீங்க பல்லு விளக்காதவெல்லாம் பல்லுக்கு தூக்குறான்

இன்னும் செண்டிமெண்ட்ல அள்ளி வீசுறேன் போமா அந்த ரிப்ளேட்டர் கொஞ்சம் லெப்ட்ல போடு நீ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வாயா சார் கேமரா எங்க சார் வைக்கலாம் நேர மார்வாடி கடைகள் கொண்டு போய் வெய்யா ஏன் இப்படி சரிச்சுக்கிறீங்க இன்னும் நான் சீனே ரெடி பண்ணல ஆமா இவங்க எல்லாம் யாரு சார் நடிகை சார் அது எனக்கு தெரியாதா நான் புராண படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சாமியார்கள் இவ்வளவு தானா

இந்த வேஷத்துல அசல் சாமியார் மாதிரியே இருக்க நீ என்ன ஒப்பா மாதிரி இருக்க வேஷம் எல்லாம் நல்லா தான் இருக்கு ஆனா ஒரே அரிப்பு கேஷா இருக்கு அரிப்பு தாங்க முடியல ஆமா இந்த வேஷத்துல நம்மளை நம்புவாங்களா ஏன் நம்ப மாட்டாங்க இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறான் நம்ம வேஷம் போட்டா நம்ப மாட்டாங்க